வந்த காரை எனக்கு அடையாளம் தெரியும். சின்ன கார், சில்வர் கலர், பின்னாடி கண்ணாடியில காட்ஸ் கிஃப்ட்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும்.
செல்வா, அந்த காரை பாரு.
ஒருவேளை அப்பா சொன்ன காரு இதுவா இருக்குமோ?
அப்படிதான் நினைக்கிறேன். ஃபாலோ பண்ணுவோம். செல்வா, நீங்க இரு, நான் உங்ககிட்ட போய் பேசி யார் என்னன்னு விசாரிச்சுட்டு வரேன். சரியா?
ம், சரிங்க.
இங்கே இரு, வந்துடுறேன்.
ஆ,
மாலை போட்டிருக்காரு போல் இருக்கு.
அப்படியா?
வாங்க mister Ganesh. Mister Raghavan, mister Ganesh.
Hello.
இது அவரோட ஒய்ஃப்.
வணக்கம்மா.
ஹலோ.
என்னாச்சு?
ஓ, அப்பா சொன்ன ஆளு இவங்களா இருக்க முடியாது.
நல்லா விசாரிச்சு பாத்தீங்களா?
அதுக்கு அவசியமே இல்லை. இப்ப அவங்க யார் கூட பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா?
யார் கூட?
ராஜாராமன் சார் கூட. அவர் ஒருத்தர் கூட பழகுறாருன்னா நிச்சயமா அவங்க கெட்டவங்களா இருக்க சான்ஸே இல்லை. அந்த நம்பிக்கை எனக்கு நூறு சதவீதம் இருக்கு. உட்கார் போலாம். உட்காரு.
ம்.
வாரம் தவறுனாலும் தவறும், உங்க அம்மா கிட்ட வாரத்துக்கு ரெண்டு நாளாவது நான் திட்டு வாங்காம இருந்ததே கிடையாது.
நான் தான் எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் எதுக்காக நீ எனக்கு ஃபோன் பண்ண?
நல்லா இருக்கே. நேத்து நீங்க எனக்கு ஃபோன் பண்ணீங்க, அப்ப நான் கிச்சன்ல வேலையா இருந்தேன். பிரேம் தான் ஃபோன் அட்டன் பண்ணாரு. நான் வந்த உடனே நீங்க எனக்கு ஃபோன் பண்ண சொன்னீங்கன்னு சொல்லிட்டு பிரேம் தான் சொன்னாரு. அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
நான் உனக்கு ஃபோன் பண்ணது உண்மை, பிரேம் அட்டன் பண்ணது உண்மை. ஆனா நீ வந்த உடனே உன்னை ஃபோன் பண்ண சொல்லி அவன்கிட்ட சொல்லவே இல்லையே. இன்ஃபேக்ட் நீ கிச்சன்ல இருக்குன்னு பிரேம் சொன்னதும் நான் போனை கட் பண்ணதான் நினைச்சேன். ஆனா அவன் விடப்பட எதுதான் பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ள அம்மா அங்க வந்துட்டாங்க.
பின்னையே நீங்க ஃபோன் பண்ண சொன்னதா பிரேம் என்கிட்ட சொன்னாரு. அதுல அவருக்கு என்ன லாபம்?
லாபம் இருக்கு ஸ்ரீ. நான் பிரேமோட போன்ல பேசிட்டு இருக்கப்ப அம்மா அங்க வந்துட்டாங்க. யாரு போன்லன்னு கேட்டாங்க. அவங்க கேட்டது கண்டிப்பா பிரேம் காதுல விழுந்திருக்கும். உன்னை எங்க அம்மாட்ட திட்டு வாங்க வைக்க நல்ல சந்தர்ப்பம் தெரிஞ்சிருக்கும். அதான் நான் சொன்னதா சொல்லி உன்னை போன் பண்ண சொல்லியிருக்கான். அம்மா போன் எடுத்து பேசணும்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
நோ நோ, பிரேம பத்தி அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. அவரு எங்க குடும்பத்தோட வெல் விஷர், பக்கா ஜென்டில்மேன்.
பக்கா திருடன்னு சொல்லு. இங்க பாரு ஸ்ரீ, உனக்கு எத்தனையோ முறை நான் சொல்லியிருக்கேன், மனசுல ஏதோ பிளானை வச்சுக்கிட்டு தான் அவன் ரெட்டை வேஷம் போடுறான்.
அதெல்லாம் உங்க கற்பனை கார்த்தி.
போன்ல அவன் என்ன சொன்ன உனக்கு தெரியுமா? உன்னோட அம்மாக்கு தான் ஸ்ரீநிதியை கண்டாவே பிடிக்காதே, அப்புறம் எதுக்கு அவ பின்னாடி லோ லோன்னு அலையறாங்கிறான். அப்பா அம்மா கையை காட்டுற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல பிள்ளை இருன்னு என்கிட்டயே சொல்றான்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம கல்யாணத்தை நடத்தி வைக்க தானே அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
ஸ்ரீ, இப்ப சொன்னே அதுதான் நான் கேட்டதுல பெஸ்ட் ஜோக். பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழனா. அவன் நடிக்கிறத நீயோ உன்னோட அப்பா அம்மா அண்ணன் யாரும் என்ன புரிஞ்சுக்காம இருக்கீங்க.
சாரி கார்த்தி, எப்படி உங்க அம்மாவுக்கு என் மேல காரணம் இல்லாம வெறுப்பு ஏற்பட்டிருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் பிரேம் மேல வெறுப்பு ஏற்பட்டிருக்கு. அதான் இப்படி எல்லாம் பேசுறீங்க.
அதுக்கு என்ன அவசியம் ஸ்ரீ? வெளுத்ததெல்லாம் பாலும் நம்பிடுவியா? கொஞ்சமாவது புத்தி யூஸ் பண்ணி யோசிக்க மாட்டேன். படிச்ச பொண்ணுதான் நீ. இப்ப நான் அவனை பத்தி என்ன சொன்னாலும் உன் காதுல ஏறாது. ஏன்னா நீ அவனை ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்க. ஒரு நேரத்துல அந்த நம்பிக்கையெல்லாம் பொய்யா போகும். அப்பதான் உனக்கு புத்தி வரும். சாரி, நான் கிளம்புறேன். நாளைக்கு மீட் பண்றேன்.
ஏய் உஷா, நீ ஒன்றும் ஃபோன் பண்ண வேண்டாம், அதோ அவங்களே வராங்க.
ஏ செல்வா, எங்கடி போயிருந்தே?
ஆ இல்லம்மா, வந்து அவரும் நானும்.
இவ்வளவு நேரம் கழிச்சு வர? என்ன வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்க?
ஏய், உனக்கு என்ன மூளைகளை குழம்பு பிடிச்சா என்ன? வந்தவங்களை வெளியிலேயே வச்சு விசாரிச்சுக்கிட்டு உன் தாய் பாசத்தை ஊர்ல இருக்கிறவெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா சுமாரு. நீங்க உள்ள போங்க. எதை கேட்கறதா இருந்தாலும் உள்ள போய் கேட்க கூடாதா?
தெரியும் எல்லாம் பெருசா சொல்ல வந்துட்டார்.
அப்பா,
பெத்தவளுக்கு தப்புன்னா என்ன ஏதுன்னு கேட்க உரிமை இல்லையா?
அப்படி யாரும்மா சொன்னா இப்போ?
அத்தை, நாங்க லேட்டா வந்தது தப்பு தான். ஆனா அதுக்கான காரணம் தெரிஞ்சா நீங்க அதை தப்புன்னு சொல்ல மாட்டீங்க.
ஆமாமா, நாங்க எப்பவோ வீட்டுக்கு வந்திருப்போம். ஆனா
ஏன் எவனாவது தாறுமாறா மோட்டர் பைக்கை ஓட்டிட்டு வந்து உங்க மேல இடிச்சிட்டானா?
இல்லம்மா, அப்பா சொன்ன அடையாளத்தோட ஒரு காரை வழியில பார்த்தோம்.
என்ன சொல்ற செல்வா?
ஆமா மாமா, நீங்க சொன்ன அதே காரு, அதே கலரு, பின்னாடி காட்ஸ் கிஃப்ட்னு வேற ஸ்டிக்கர் ஒட்டி இருந்ததே.
அவனேதான் அவனேதான். ஃபாலோ பண்ணி போனீங்களா? என்ன ஏதுன்னு விசாரிச்சீங்களா? வாங்க இப்பவே போகலாம்.
ஐயோ மாமா, அவசரப்படாதீங்க,
ஏன் காலையில போலாம்னு சொல்றீங்களா? வேண்டாம், இப்பவே போகணும். அவன் சட்டையை கொத்தா பிடிச்சி ஏண்டா துரோகின்னு அவன் மூஞ்சில காரி துப்பணும். வாங்க.
பொறுமையா இருங்க மாமா.
அப்பா டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க சொன்ன அடையாளத்தோட அந்த கார் இருந்ததே தவிர, ஆனா அதுல இருந்தவரு நீங்க சொன்ன ஆள் கிடையாது.
நல்லா விசாரிச்சு பாத்தீங்களா?
அதுக்கான அவசியமே இல்லாம போச்சு மாமா. நாங்க அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு போனோம். அது சடனா ஒரு இடத்துல நின்னுச்சு. சரி எப்படியா அவனை பிடிச்சலான்னு அந்த காருக்கிட்ட போனா அவன் அதுல இருந்து இறங்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மனுஷன் கிட்ட போய் பேசிட்டு இருந்தான் மாமா.
என்ன இப்படி பண்ணிட்டீங்க? இவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனீங்க, அப்படியே பேச்சு கொடுத்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்திருக்கலாமே.
இல்ல மாமா, அந்த பெரிய மனுஷன் ரொம்ப நல்லவர். இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்றவங்ககிட்டலாம் அவரு டீலிங்கே வச்சுக்க மாட்டாரு. அவர் மேல இருக்கிற நம்பிக்கையில தான் நான் திரும்பி வந்துட்டேன்.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். கார் நம்பரை நோட் பண்ணிருக்கணும். அந்த நேரத்துல என்னால முடியல.
கவலைப்படாதீங்க மாமா. இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க அந்த ஆளை பார்த்துருக்கீங்கன்னா அந்த ஆளுக்கு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதே கெட்ட நேரம் அவனை உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துதா இல்லையான்னு பாருங்க. கண்டிப்பா அவன் கிடைப்பான், நம்பிக்கையா இருங்க.
அப்பா, அவர் சொன்ன மாதிரி கொஞ்சம் அமைதியா இருங்க. மனசை போட்டு அழட்டிக்காதீங்கப்பா.
ஆமாங்க, இப்படி உங்களை கவலையா பாக்குறதுக்கு நல்லாவே இல்லைங்க. நீங்க பழைய மாதிரி ஏதாவது என்ன கேட்டு சண்டை போடுங்க, அப்பதாங்க நல்லா இருக்கும், சரியா இருக்குங்க.
ஏண்டி உஷா, அவங்க வந்து எவ்வளவு நேரமாச்சு? சோத்துக்கு தட்டு போடாம வேற என்ன வெட்டி பேச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா. நானும் செல்வாவும் வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம். எதுக்கு தேவையில்லாம அத்தையை டிஸ்டர்ப் பண்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
சரி மாப்பிள.
வர அத்தை.
ஆ.
இந்த வரேம்மா.
ஒரே ஸ்ட்ரைக்கரை வச்சு உங்க ரெண்டு பேர் ஆட்டத்தையும் நான் முடிக்கிறேன்டா.
ம் சரிம்மா, ஓகே. சரி, உன் ஹெல்த்தை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோ. ஓகே, நான் உன் டூ டேஸில் வந்து உன்னை பார்க்குறேன். ம் ஓகே செல்லம், bye, see you soon. Ah, what a surprise! என்னது இது, இப்படி சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? ப்ளீஸ் உள்ள வாங்க. ம் வாங்க.
என்னமா இருக்கு, திடீர்னு வந்து ப்ரோக்ராம் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா?
ஐயோ, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அப்பயே சொன்னேன் என் தங்கச்சிக்கிட்ட ஒரு ஃபோனாவது பண்ணிட்டு போலான்னு. இவங்க ரெண்டு பேரும் தான் சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஐயோ, என்னங்க இது, எங்க வீட்டுக்கு வரதுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஃபார்மாலிட்டி? உண்மையிலேயே நீங்க ஃபோன் பண்ணாம வந்ததுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am really very surprised.
போதுமாண்ணே, ருக்குவே சொல்லியாச்சு. இனிமேலாவது புலம்புறதை நிறுத்துறீங்களா? ஆமா ருக்கு, கார்ல வர்ற வழியெல்லாம் இதே புலம்பலுதான்.
என்னவா பண்றது, எல்லாமே ஒரு சிஸ்டமா இருக்கட்டும்னு நினைச்சு பழகியாச்சு. அது மற்றவங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
சரி, நீங்களா என்ன சாப்பிடுறீங்க? காஃபியோ டீ?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நீ உட்காரு.
அம்மா, மிஸ்டர் கணேஷ் எங்க? வீட்டில் இல்லையா?
இல்ல, அவர் வெளியே போயிருக்காரு.
ஓஹோ,
என்ன இது, வந்த விஷயத்தை சொல்லாம அமைதியா உட்காந்துருக்கீங்க? இதை பரமா இருக்கு, நாங்க பொண்ணை பார்த்துட்டோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்திருக்கோம்.
ஓ, how nice, ரொம்ப சந்தோஷங்க. என்ன நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்க மருமக பொண்ணு உங்களுக்கு ஓகே தானே?
என்ன ருக்கு இப்படி கேக்குற? மருமக பொண்ணு மகாலட்சுமி ஆட்டம் இருக்கா. உண்மையிலேயே விக்கி ரொம்ப கொடுத்து வச்சவன்.
வரப்போற மருமகளை இப்படி ஓப்பனா பாராட்டுறீங்களே, ம் not bad. எந்த மதர்லாக்கு இப்படி ஒரு மனசு வரும்? உங்க வீட்டுக்கு மருமகளா வரதுக்கு ம் நிச்சயமா ஸ்ருதி is very lucky. அம்மா, விக்கி என்ன வரலையா? நியாயமா அவன் தானே வந்து இந்த விஷயத்த சொல்லிருக்கணும்.
ஆமாம்மா, அவனே தான் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தான். இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அந்த அபிஷியலை பார்த்து பேசணும்ட்டு போயிருக்கான். மேடத்தை தப்பா எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லுங்க, நான் நாளைக்கு வந்து பார்க்கறேன்னு சொன்னான்.
ஆ ஐயோ ப்ளீஸ், நான் ஏதோ சும்மா சொன்னேன், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. அம்மா, என்கேஜ்மெண்ட் என்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
அதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணலம்மா. ஒரு நல்ல நாளாக பார்த்து தான் என்கேஜ்மெண்ட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனால் இப்போயே சொல்லிட்டேன், நீ கணேஷும் எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் கண்டிப்பாக என்கேஜ்மெண்ட்டுக்கு வரணும்.
ஆ வந்துடுறோம். நாங்க வராமலா?
என்னம்மா ருக்கு யோசிக்கிற?
ஆ ஒன்றும் இல்லை, இருங்க, நான் சாப்பிட எதாவது எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் இருங்க.
என்னங்க?
ஏப்பா கஸ்டமர் எத்தனை நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, சீக்கிரம் கொண்டா. இந்தாங்க. ஹலோ, ஏ செல்வா ஆட்டோமொபைல்ஸ். ஆமா வணக்கம், சொல்லுங்க. அப்படியா, நான் உடனே அனுப்பி வைக்கிறேன். சரி. கார்த்தி, கார்த்தி,
வர மாமா. என்ன மாமா?
நாலு நாளைக்கு முன்னாடி டாக்டர் ஜோசப் காரை சர்வீஸுக்கு விட்டுருந்தாரா?
ஆமா, அதை தான் சர்வீஸ் பண்ணி நேற்று டெலிவரி கொடுத்துட்டேனே.
காரை டெலிவரி கொடுத்துட்ட, பில்லை கொடுக்கலையே. பில்லை உடனே அனுப்புங்க, பணம் போட்டு அனுப்புறேன்னு சொல்றாரு.
நம்ம டாக்டர் ஜோசப் தானே மாமா, பணம் எங்க ஓடி போக போகுது? அந்த பக்கமா போகும்போது கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
வேலை முடிஞ்ச உடனே பணத்தை வாங்கலைன்னா ஓடித்தான் போயிடும். பிசினஸ் விஷயத்துல கராரா இருக்கணும். ஆ, முதல்ல பில்லை ரெடி பண்ணி என்கிட்ட கொடு. நான் சாப்பாட்டுக்கு போகும்போது பில்லை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆச்சரியமா இருக்கு மாமா, பொறுப்பே இல்லாம ஊர் சுத்திட்டு இருந்த நீங்க இப்படி திடீர்னு தலைகீழா மாறிட்டீங்களே மாமா. அத்தை கூட என்கிட்ட சொல்லுவாங்க,
என்ன சொல்றாங்க?
உருப்படியா எந்த வேலையும் செய்யாம வயசுக்கு வந்த பொண்ணு கல்யாணத்துக்கு நிக்கிறப்ப இவர் இப்படி பொறுப்பே இல்லாம ஊர் சுத்திட்டு இருக்காருன்னு அத்தை அடிக்கடி என்கிட்ட சொல்லி வருத்தப்படுவாங்க மாமா.
உண்மைதான், நான் அப்படி இருந்தவன் தான். ஆனா இப்போ மாறிட்டேன். அதுக்கு யார் காரணம் தெரியுமா? என் பொண்ணு செல்வராணி தான். அவ பணத்தை மதிக்கல, உழைப்பதான் மதிச்சா. பணக்கார மாப்பிள்ளை வேணான்ட்டு உழைச்சு பழைக்கிற ஒன்னை செலக்ட் பண்ணா. அவளுடைய பேச்சு செய்கை எல்லாம் தான் என்னை மாத்திடுச்சு.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை மாமா. உங்களை மட்டும் இல்ல, என்னையும் மாத்தினது செல்வாதான்.
உன்னையுமா?
வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாம கவலையே இல்லாம ஏதோ சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா செல்வராணி என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஒரு மனுஷனாவே மாறினேன் மாமா. கடுமையா உழைக்கணும், வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணுன்ற உத்வேகம் கொடுத்தது உங்க பொண்ணு செல்வாதான். அதுக்கு அத்தாட்சி தான் இந்த கடையும் பின்னாடி இருக்க நம்ம ஒர்க் ஷாப்பும். ஆரம்பத்துல அத்தையும் செல்வாவும் ஒர்க் ஷாப்ல உங்களை வேலைக்கு வைக்க சொன்னப்ப நான் கூட கொஞ்சம் யோசிச்சேன், எதுக்காக ரிஸ்க் எடுக்கணும்னு ரொம்பவும் பயந்தேன். ஆனா இப்போ
கவலைப்படாத, நான் வந்து சேர்ந்துட்டேன்ல.
வசந்தி, இப்போ ஜோசியரை வர சொல்லியிருக்கேன்.
நிச்சயதார்த்த நாளை குறிச்சிட்டா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
எங்க அவங்க தான் வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே.
அவங்க அவங்க ஜோசியரை பார்த்துட்டு சொல்லிட்டாங்க. நம்ம ஜோசியரை நாம பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணாதானே நமக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆமாங்க, எப்ப பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்களோ அப்பே மலை மலை நம்ம காரியத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதானுங்க.
இந்த சம்பந்தத்துல உனக்கு திருப்தி தானே? உன் மனசுல ஏதாவது இருந்தா இப்பவே சொல்லிடு.
எனக்கு முழு திருப்தி தாங்க. பையன் பார்க்க நல்லா இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில இருக்கான், மனுஷங்களும் நல்லவங்களா தான் இருக்காங்க. ஆனா மாமா தான்.
வசந்தி, அது அவரோட சுபாவம். எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும்னு சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தா சரிதாங்க. ஆனா சுதி இங்க இருந்தா தான் நம்ம கவலை பண்ணோம். அவ தான் கல்யாணம் ஆன உடனே மாப்பிள்ளையோட அமெரிக்கா போயிட போறல.
ஆ ஆ வணக்கம்.
வணக்கம் சார்.
வாங்க ஜோசியரே, வாங்க உட்காருங்க. ஆ, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வசந்தி, காஃபி கொண்டு வா.
இத வரேங்க,
என்ன விஷயமா அவர் சொன்னீங்க?
பொண்ணு கல்யாணத்துக்காக ஜாதகங்களை காட்டி பொருத்தம் பார்த்தோம் இல்லையா?
ஆமா,
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை வந்து பார்த்து பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதான் நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நாளை குறிக்கலான்னு உங்களை வர சொன்னேன்.
பார்த்துடுவோம்.
காஃபி எடுத்துக்குங்க.
ஆ, சாப்பிடுங்க.
நன்றிங்க.
அம்மா இந்தாங்க.
கொடுமா.
ஜாதகத்தை கொடுங்க.
இல்லை, காஃபி ஆறிட போது, சாப்பிடுங்க. ஆ, இந்தாங்க. பொண்ணு பையன் ரெண்டு பேர் ஜாதகமும் இருக்கு.
இந்த மாசத்துல பதினாலு, பதினெட்டு, இருபத்தி மூணு இந்த மூணு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. இதுல எது வசதியோ அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்.
உன் அபிப்பிராயம் என்ன?
மாப்பிள்ளை வீட்டில் தான் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லியிருக்காங்களே, அவங்ககிட்டயே ஒரு வார்த்தை கலந்து பேசி முடிவு பண்ணிடலாங்க.
ஆமா. ஆ
இதுதான் உங்க பொண்ணா?
ஆ ஆமா.
வணக்கம்.
உன் ஜாதகம் ரொம்ப யோக ஜாதகம். வாழ்க்கையில நீ ரொம்ப நல்லா இருப்ப. உன் கையை பிடிக்க போறவன் ரொம்ப கொடுத்த வச்சவம்மா. நீ காலடி எடுத்து வைக்கிற நேரம் அவன் ஓஹோன்னு வரப்போறான்.